கோவை கொடிசியா வளாகத்தில் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் தலைமையில் நடைபெற்ற பிரம்மாண்ட ருத்ர பூஜை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்பு. கோவைக்கு கொடிசியா வளாகத்தில் ஆர்ட் ஆஃப் லிவிங் நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அவர்களின் தலைமையில் பிரம்மாண்ட ருத்ர பூஜையானது இன்று காலை நடைபெற்றது. இதில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரிடம் வணங்கி ஆசி பெற்றார். குருதேவர் முன்னிலையில் கொடிசியா டி ஹாலில் ருத்ர பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டது. மிகவும் பழமையான பூஜைகளில் ஒன்றாக அறியப்படும் ருத்ர பூஜை பங்கேற்பவர்களுக்கு மன அமைதியையும் நிறைவையும் தரவல்லது. ருத்ரா என்றால் சிவன் மற்றும் பூஜை என்றால் நிறைவிலிருந்து பிறப்பது. பயிற்சி பெற்ற வேத பண்டிதர்களால் உச்சரிக்கப்படும் ஒவ்வொரு பண்டைய மந்திரத்தின் அதிர்வுகளும் தயிர், பால், நெய், தேன், மலர்கள் மற்றும் இலைகள் ஆகிய அபிஷேகப் பொருட்களில் உறிஞ்சப்பட்டு அவை ஒரு ஸ்படிக லிங்கத்தின் மீது மிகுந்த மரியாதையுடனும் நன்றியுணர்வுடனும் அன்புடனும் அபிஷேகம் செய்யப்பட்டது. புனிதமான ருத்ரம் மந்திரங்கள் கேட்பவர் மனதை இருமையை கடந்து தியான நிலைக்கு வர உதவுகிறது.